இப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா, காணி 50 லட்சம் ரூபாய்க்கு வீடு, 50 லட்சம் ரூபாய்க்கு காணி.
காணி.
இதுதான் அரசாங்கத்துல ஆரம்பத்திலிருந்து சொல்லப்படுற இல்லாதவர்களுக்கான விடயம்.
காணி இல்லாதவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் காணி.
ஆனா மலையக மக்களுக்கு இது அதே மாதிரியா கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இங்க உள்ள கேள்வியான முக்கியமான ஒரு விஷயம். இப்ப அண்மையில் நாங்கள் தேடிய ஆராய்ந்த விடயங்களோட சில கலந்துரையாடல்களின் கூட வெளிவந்த விடயம் என்னவென்றால், மலையக மக்களுக்கு இன்றும் கூட பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டது, மலையக மக்களுக்குரிய காணி வந்து இந்த 50 லட்சம் ரூபா, 50 லட்சம் ரூபாய்க்கு காணி, 50 லட்சம் ரூபாய்க்கு வீடுன்றது கிடைக்காது. மலையக மக்களுக்கான காணி எப்படி கிடைக்கும்னு சொன்னா, இந்திய வீடு திட்டம் வரும்போது அதுல தான் நாங்க தருவோம். அப்ப கேள்வி என்னண்டா, இந்த பேரிடர் நடக்கும் போது இந்தியா கிட்ட கேட்டு தான் மலையகத்துக்கு மழை பெஞ்ச மாதிரியான ஒரு கதை தான் இது. சரளமான கதைக்கிறதால்
ஆனால் இன்று பாராளுமன்றத்தில் அது குறிப்பாக தெளிவுபடுத்தப்பட்டது. அது நீங்கள் சொன்னது போல அந்த இந்திய உதவிகளால் வருகின்ற வீட்டமைப்பு திட்டங்களை பேரிடருக்கான வீடமைப்பு திட்டங்களாக கருதக்கூடாது என்று பதிவு செய்திருக்கின்றார்கள்.
அப்படின்னு எதிர்கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை சமர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் என்ன இருக்கிறது என்பது சம்பந்தமாக தான் கேள்வி இருக்கு. ஏன்னா சுற்று நிருபம் தெளிவாக சொல்கிறது, காணி உறுதிப்பத்திரம் அங்கு இருக்கணும் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் லயன் வீடுகள் வந்து தோட்ட நிர்வாகத்துக்குரியது, அதனால இந்திய வீடு திட்டத்தில் வரும்போது அவர்களுக்கான இந்திய வீடு திட்டம் கிடைக்கப்பெறும் அப்படின்றது இன்னொரு பக்கத்துல ஆளுங்கட்சி சொல்கிற ஒரு விஷயம். அதே நேரத்துல இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு. இது மேலோட்டமாக பார்க்க வேண்டிய விடயம் இல்லை. ஆழமா பார்க்கும்போது லயன் தவிர இன்னும் பல வீடுகள் அங்கு இருக்கிறது. தான் கொழும்பில் வேலை செய்து பரம்பரையாக சேர்த்து வச்ச காசுகளால கட்டி நிர்மாணம் செய்யப்பட்ட வீடுகள், சுயாதீனமான காணி வீடுகள் இருக்கிறது. அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. அவர்கள் எந்த பகுதியிலுமே இன்னும் உள்ளடக்கப்படாத நிலை. இதுதான் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் எல்லோருமே சொன்ன விஷயங்கள் வந்து ஆவணப்படுத்தலில் பல்வேறு விதமான குளறுபடிகள் இருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனை,
நீங்கள் சொன்னது போல அதாவது லயன்கள் தவிர்ந்த தோட்டத்திற்குடைய ஏனைய பகுதிகளில் வீடுகள் ஏற்கனவே கட்டப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த வீடுகள் அவற்றுக்கான அனுமதி எவ்வாறு பெறப்பட்டிருக்கின்றது?
அது பரம்பரை பரம்பரையாக இருந்த இடங்களில் அவர்கள் சின்ன சின்னதாக கட்டி இப்பொழுது ஒரு சாதாரணமாக வீடுகளாக அபிவிருத்தி அடைந்திருக்கிற வீடுகள், அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வீடுகள். அதற்கான குடிநீர் வசதிகள் இருக்கிறது, மின்சார வசதிகள் தரப்பட்டிருக்கிறது, அரசாங்கம் ஒரு குடியிருப்பாக அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்கும் போது, அதாவது 50 லட்சம் ரூபாவோ அது கிடைக்குமா என்ற கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்றால், இப்ப விவசாயத்துறை எடுப்போமே, வீடோடு நாங்கள் வர்ற இந்த வளங்களை வைத்து பார்க்கும்போது, ஒரு கங்கை நடுவுல ஒரு ஆறு போகுதா இருந்தா ஆத்துக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்க தோட்டத்தாக்கள், அவங்களும் கிழங்கு தான் பயிர் செய்யறாங்க.
ஆமாம்,
ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து கிராமத்துல உள்ளவர்கள், அவர்களும் கிழங்கு தான் பயிர் செய்கிறார்கள்.
கிராமத்தவர்கள்.
அவர்களுக்கு உரமானியம் வழங்கப்படுகிறது, கடன் திட்டங்கள் வழங்கப்படுகிறது, காப்பட் ரோடு இருக்குது விவசாயத்தை ஏற்றி இறக்கிறதுக்கு. தோட்ட மக்களுக்கு என்ன இருக்கிறது? மானியம் இருக்கிறதா? அல்லது அந்த பாதை சரியாக இருக்கிறதா? அல்லது அவர்களுக்கு உர மானியங்கள் கிடைக்கிறதா? அல்லது என்ன சலுகை இருக்கிறது? குறைஞ்சபட்சம் இந்த பேரிடரின் போது மழையோ அல்லது நான் சொன்ன மாதிரி வெள்ளம் வந்து மலையகத்துக்கும் கிராமத்துக்கு கொண்டு பார்த்து வரல. ரெண்டு எல்லாருக்குமே இழப்பீடு நடந்திருக்கு. ஆகவே இந்த விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன விதமான சலுகைகளோ இழப்பீடோ வழங்கி இருக்கிறீர்கள் கேட்டால் அந்த விவசாயம் பதிவு செய்யப்பட்டில்லை. பதிவு செய்வதற்கு இதுவரை காலமாக திரு கௌதமன் சொன்ன மாதிரி இந்த கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தரோ அல்லது விவசாய உத்தியோகத்தரோ யார் தோட்டத்துக்கு சென்று இந்த விவசாயங்களோ பொருளாதார ரீதியாக உள்ள வியாபார நிலையங்களோ அல்லது தொழில் முயற்சியாளர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தேடி இருக்கிறீங்களா? இது வரைக்கும் ஏதாவது பதிவு செஞ்சிருக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லாம அதான் தரவுகளில் மிக மோசமான பின்னடைவை சந்தித்த ஒரு சந்தர்ப்பம் தான் இது. இது இது இதோட தொடர்பு பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. நாங்க என்னதான் செஞ்சாலும் 6 அடி நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்லி மலையக மக்களுக்கு 6 அடி கூட சொந்தம் இல்லை இன்றைக்கு. அதாவது ஒரு மயானம் கூட சொந்தம் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல தான் இந்த நாங்க 2026ஆம் ஆண்டு இன்றைய நாள் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். 200 வருடமாக சாபக்கேடோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிற சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். கேள்வி என்னண்டா, 202வது வருட சாபக்கேடு இந்த அரசாங்கம் நீக்குமா இல்லையா?